லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலே சதயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திரம் பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணிதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலம் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலை மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு அனத்தியாய காலத்தினுடைய பதினோராவது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய திருவேங்கட தந்தாதியினுடைய நாற்பத்தி ஏழாவது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன். மட்டு அலை தந்தழில் சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்துரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே. நாற்பத்தி ஏழாவது பாசுரம். வைகுந்தம் ஆய விழிமாதர் வேட்கையை மாற்றி என்னை வைகும் தம்மாய வினை நீக்கிய முத்தர் மாட்டு இருத்தி வைகுந்தம் மாய ஒசித்தாய் வடவேங்கட வட திருவேங்கடவா வைகுந்த மாயவனே மாசு இல்லாத என் மாமணியே, மாசு இல்லாத மாமணியே என்று பெருமாளை பார்த்து சொல்கிறார். குற்றம் குறைகள் இல்லாத பூரணத்துவமான பெருமாளே, வைகுந்தத்தில் இருக்கக்கூடிய மாயவனே தான் இங்கே திருவேங்கட மலையிலே நின்று கொண்டு காட்சி தருகிறாய். குருத்த மரம் கீழே விழும்படி முறித்திட்ட கண்ணனே, வட எல்லையிலே திருவேங்கட மலையிலே நின்ற கோலத்தில் நின்று சேவை சாவித்திருப்பவனே, திருவைகுந்தத்திற்கு தலைவனாக இருக்கக்கூடிய திருமாலே, எந்த ஒரு சின்ன குற்றமும் இல்லாத என்னுடைய இறைவனான நீ மாணிக்கம் போன்றவனே, கூரிய வேற்படையை உடைய கூரிய வேற்படை போன்று கண்களை உடைய பெண்கள் பால் கொண்டுள்ள என்னோட காம இச்சையை நீக்கக்கூடியவனே, என்னை அப்படி நீக்கியதனாலேயே உனக்கு சமமா உன்னுடைய முக்தர்களில் ஒருவனாக இருக்க செய்தவனே என்று பெருமாளை பார்த்து தன்னுடைய உலக இச்சைகளை துறப்பதற்கு வேறறுப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பெருமாள் நீதான். அதனால் நான் முக்தனாக உன் அருகிலே இருக்கிறேன். என்னுடைய சிற்றின்ப ஆசைகளை நீ போகச் செய்து பேரின்ப பெருங்கடலான உன்னையே நான் அணுகியிருப்பதற்கு அருள் புரிய வேண்டும். என்னுடைய தீய வினைகள் எல்லாம் அருந்து போகும்படி மாயவனே மன்னவனே மாணிக்கமே முத்தே என் அப்பனே திருவேங்கடமலையிலே நின்று கொண்டிருக்கும் பெருமாளே அருள் செய்வாய் என்று முக்தர்களில் ஒருவனாக என்னை உன்னுடைய நித்திய சூரியனில் ஒருவனாக ஆக்கிக் கொள்வாய் என்று பெருமாளை பார்த்து பொழிந்த பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். வைகுந்தமாய விழிமாதர் வேட்கையை மாற்றி என்னை வைக்கும் தம் ஆய வினை நீக்கிய முத்தர் மாட்டு இருத்தி வைகுந்தம் மாய ஒசித்தாய் வைகுந்தம் மாய ஒசித்தாய் வட திருவேங்கடவா வைகுந்த மாயவனே மாசில்லாத என் மாமணியே. முதல் வரியிலே வைகுந்தம் ஆய என்றால் வேற்படை போன்ற கண்களை உடைய பெண்கள் என்று பெண்களுடைய அழகை சொல்லி அதன் அவர்கள் மீது இருக்கிற வேட்கையை மாற்றி என்னை வை கும் தம்மாய வினை நீக்கிய என்றால் என்னுடைய தீய வினைகளை எல்லாம் போக்கி என்னை முக்தர்களில் ஒருவராக இருக்கிறாய். வை குந்தம் என்று சொன்னால் குருத்த மரம். வை குந்தம் மாய ஒசித்தாய் என்றால் குருத்த மரத்தை முறித்து போட்டவனே வடவேங்கடமான வட எல்லையில் இருக்கக்கூடிய திருவேங்கடவா வைகுந்தம் என்றால் நீ இருக்கக்கூடிய மோட்ச பிரதேசம். அந்த வைகுந்தத்திலே இருக்கக்கூடிய மாயவனே எந்த ஒரு மாசும் இல்லாத பெருமாளே என்னை நீ ஏற்றுக்கொள்வாய் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளைக்கு நாற்பத்தி எட்டாவது பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.